வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம 7 நாளையில் எப்படி வெரிக்கோஸ் வெயின் சொல்லக்கூடிய அந்த நரம்பு சுருட்டல் நோய்க்கு ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெரிக்கோஸ் வெயின் இருக்கிறவங்க என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதும், வந்த பிறகு என்ன மாதிரியான மருந்து முறைகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி நம்ம இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது திடீரென நம்முடைய கால்களில் கரண்ட் வைத்தது மாதிரி சுர்ருன்னு ஒரு இழுக்கும், அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அடுத்த ஒரு சில நிமிடங்களுக்கு கால்களை அசைக்கவே முடியாது. வெரிக்கோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு சுருட்டி கொள்ளும் பிரச்சனையை கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய பேர் ஏதாவது ஒரு நாளாவது அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இந்த பிரச்சனையினால் பெண்கள் தான் ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதயம் தான் உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்புது. இரத்த குழாய்களுக்கு நம்ம வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கார்பன் டை ஆக்சைடு கலந்த ரத்தத்தை மறுபடி இதயத்துக்கு கொண்டு வருவதும் இதே இரத்த குழாய்கள் தான். இப்படி ரத்தம் இதயத்திற்கு போவதற்கு கால் தசைகளும் கூட பம்பு மாதிரி உதவி செய்யுது. அப்படி கால் மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் ரத்தம் போகும். கீழிருந்து மேலே போவதற்கு தான் அந்த கால் தசைகள் வந்து உதவியாக இருக்குது. அந்த சமயங்களில் அந்த நாளங்களில், இரத்த நாளங்களில் வீங்கி ஏதாவது புடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அப்படி இல்லை இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வால்வுகள் வந்து பலவீனமாக இருந்தாலும் இந்த மாதிரியான வெரிக்கோஸ் வெயின் பிரச்சனை வரலாம். பெரும்பாலும் பெண்களுக்கு அந்த மெனோபாஸ் காலத்தை நெருங்கியவர்களுக்கு இந்த பிரச்சனை வரும். கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் பாதிக்கப்படுவாங்க. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, ரொம்ப நேரம் நின்றபடியே வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. ஆண்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வரும். அவங்களும் அதிக நேரம் உட்கார்ந்துருந்தே வேலை பார்க்குறது, கால்களை தொங்க போட்டுக்கிட்டே வேலை பார்க்குறது, ரொம்ப நேரமாக நின்று கொண்டே வேலை பார்ப்பது, இந்த மாதிரியே பார்த்துட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வெரிக்கோஸ் வெயின் நாளடைவில் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேறு வழியே இல்லை, தினமும் நின்று கொண்டு தான் வேலை பார்க்குற வேலை எனக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, நைட்டு நீங்கள் தூங்கும்போது கால்களுக்கு மட்டும் நீங்கள் 2 தலையணை வச்சு நல்லா உயர்த்தி வச்சு நீங்கள் படுத்துக்கோங்க. கர்ப்பிணிகள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் நீங்கள் இடது பக்கமாக திரும்பி படுக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமான பிரச்சனை உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கர்ப்பிணிகள் வந்து மருத்துவரை போய் நாடுவது ரொம்பவே நல்லது. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி இப்போ பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த எள்ளு, கருப்பு எள்ளு. இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை தான் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தவும் செய்யணும். இதில் உங்களுக்கு நிறையவே சத்துக்கள் அடங்கி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு நரம்பு மண்டலங்கள் நல்லா வலுவாக அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி எள்ளு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். சில குழந்தைகள் வந்து அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. இரவு தூங்கும்போது அவங்க படுக்கையிலேயே சிறுநீர் போயிடும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த எள்ளை நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி வெல்லம் சேர்த்து உருண்டைகளாக பிடிச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அந்த வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய அந்த நரம்பு சுருட்டலுக்கு எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நீங்கள் இந்த எள்ளு எடுத்துக்கோங்க. 20லேருந்து 30 கிராம் வரைக்கும் உங்களுக்கு வரும். அதை காய்ச்சாத பாலில் நீங்கள் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக காய்ச்சாத பால் தான் எடுக்கணும். அது நீங்கள் பசும்பால் கூட எடுத்துக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா ஊற வச்சுருங்க. குறைந்தது ஒரு 4 மணி நேரத்திலிருந்து 5 மணி நேரங்கள் நல்லா உங்களுக்கு ஊறணும் இந்த பாலில். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார்லேயோ அப்படி இல்லைனா உரசுக்கள் இடிகளில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு கிடைக்கக்கூடிய அந்த விழுதை எடுத்து உங்களுக்கு பாதிக்கப்பட்ட இடங்களில் கீழிருந்து மேல் நோக்கி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணிடாதீங்க, ஏன்னா கூடுதலாக உங்களுக்கு வலி ஏற்பட்டுரும். மெதுவாக மசாஜ் பண்ணிவிட்டு இந்த விழுதை நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. குறைந்தது ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா சாதாரணமாக நீங்கள் தண்ணீர் வைத்து கழுவி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளைகள் கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். 7 நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்னும் உங்களுக்கு நாட்கள் அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னா கூடுதலாக ஒரு 15 நாட்கள் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்போது அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இதை ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் வாங்கிக்கோங்க. என்றைக்குமே ஆப்பிள் சிடர் வினிகர் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ஷேக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பிள் சிடர் வினிகரும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. பிசிஓடி போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா உடலுக்கு உடனடி எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஆரோக்கியமான முறையில் உடனடி எனர்ஜி, ரொம்ப சோர்வாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடனடி ஆற்றல் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. இதை நம்ம எப்படி இன்றைக்கி இந்த வெரிகோஸ் வெயினை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்ப்போம்.
ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 200 ml வரும். அந்த 200 ml தண்ணீரில் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். குறைந்தது உங்களுக்கு 8 ml இருந்து 10 ml அளவுக்கு வரும். 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இதை ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சாப்பிட்றதுக்கு முன்னாடினா ஒரு 30 நிமிட இடைவெளி விட்டுக்கோங்க. சாப்பிட்ட பிறகுனா ஒரு 30 நிமிட இடைவெளி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா இதே மெத்தடில் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பேட் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் கலந்த கலவையில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த நரம்பு சுருட்டல் இருக்கக்கூடிய பகுதியில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை 4 முறை இந்த மாதிரி நீங்கள் அப்ளையும் பண்ணிக்கோங்க. குடிச்சிட்டும் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன் உங்களுக்கு. அதில் போய் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கற்றாழை. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கற்றாழையும் நிறையவே நமக்கு நன்மைகளை தரக்கூடியது. உடல் சூடு இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணுறதற்கும், கண்டிப்பாக அந்த முக அழகு பெறுவதற்கு, அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் நீங்கி நல்லா பளபளப்பாக ஆகணும் அப்படின்னாலும் அதுக்கும் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த கற்றாழை. இன்றைக்கி நம்ம இந்த கற்றாழையை எப்படி இந்த வெரிகோஸ் வெயினுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மடல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. இது கூட இன்னும் 2 முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நமக்கு மஞ்சள் நிறத்தில் அந்த பசை வெளிவர்றதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் இப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறமா இந்த சைடில் இருக்கிற முட்கள் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த சதை பற்று மட்டும் குறைந்தது 7 முறையாவது நீங்கள் கழுவணும். அந்த மாதிரி நம்ம இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இந்த கற்றாழை நமக்கு இந்த அளவு இருந்தது அப்படின்னா இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் இந்த அளவு நீங்கள் கற்றாழையை எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது இந்த கேரட். கேரட் கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம்லேருந்து 100 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கேரட்டுமே நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். சிறுநீர் வரக்கூடிய வழிபாதையில் நோய் தொற்று ஏற்பட்டது அப்படின்னா அதை சரி பண்ணுறதற்கு இந்த கேரட் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். முக்கியமாக கண் பார்வை தெளிவடையணும் அப்படின்னா இந்த கேரட் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், கண் பார்வை நல்ல தெளிவடையும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய அந்த தோல் சுருக்கங்கள் அது எல்லாம் மறைஞ்சு தோல் நல்லா மினுமினுப்பு பெறுவதற்கும் இந்த கேரட்டு இதையும் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கேரட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அது கூட இந்த எடுத்து வச்சுருக்கிற இந்த கற்றாழை, இதை கண்டிப்பாக உள்ளே இருக்கிற இந்த சதை பகுதியை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அதை குறைந்தது 7 முறை கண்டிப்பாக நீங்கள் கழுவிடுங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து இப்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு தான் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். இதை இப்போ ரெடி பண்ணிடுவோம். கற்றாழை கேரட் சேர்ந்த கலவையை நம்ம நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட நம்ம சேர்க்க போகிறது ஆப்பிள் சிடர் வினிகர். இது தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுவும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த கற்றாழை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்ககிட்ட அலோவேரா ஜெல் இருக்கும். பிளெயினாக இருக்கிற ஜெல் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலவையை நீங்கள் ஒரு காட்டன் பேட் எடுத்து நல்லா இதில் நல்லா மூழ்கடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பாதிக்கப்பட்ட இடங்கள்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குறைந்தது ஒரு 30 நிமிடங்களாவது உங்களுக்கு இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் பல முறை கூட செஞ்சுட்டு வரலாம். சீக்கிரமே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் நீங்கள் உள்ளே குடிக்கும் போதும் சரி, வெளியில் அப்ளை பண்ணும்போதும் சரி, ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுருண்டு இருக்கிற அந்த நரம்புகளை சரி பண்ணுறதற்கும், வீக்கங்கள் இருந்தது, புடைப்புகள் இருந்ததுனாலும் அதை சரி பண்ணுறதற்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.